தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தொலைவில் இருந்தது வெட்டாரி கிராமம். அந்த கிராமம் தனது பழமையான கருப்பசாமி கோயிலால் பிரசித்தி பெற்றது. ஆனால் அந்த கோயில் கதையோ கொடூரமானது. கிராம மக்கள் சொல்வது, கருப்பசாமி ஒரு மிக சக்தி வாய்ந்த தெய்வமாகும். ஆனால் அவருக்கு சக்தியும் நீதியும் மிக முக்கியமானது. எவரேனும் அநியாயம் செய்தால் அவர் கோபத்தில் அரக்கனாக மாறி அவரை வதம் செய்வது வழக்கம் என்று அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். அந்த கருப்பன் வந்ததால் உயிருடன் மீள முடியாது. நடந்து போன வருடம் பழனி என்கின்ற கிராமத்து செட்டியார் அந்த கருப்பசாமியின் கோயில் உள்ள சிலைகளை எடுத்து அவனது நிலத்தையும் சொத்துக்களையும் பெருக்குவதற்கு ஏற்பாடு செய்தார். அந்த சிலையை திருட முயன்றார். என்ன தெய்வம், என்ன சாமி, எல்லாம் மனுஷன் கண்டுபிடிச்சது தான் என்று நக்கலாக பழனி பேசி கொண்டு வந்தார். அவனது அந்த ஏளன பேச்சுக்கு ஒரு பெரிய புழுதி சூறாவளி எழுந்தது. ஆனால் பழனி தன் செயல்களை கைவிடவில்லை. அந்த சிலையை அகற்றினான். அன்றிரவு கிராமத்தில் ஒரு பரபரப்பு. ஆடாதீங்கடா, என் குலசாமி கருப்பன் வருவான், உங்கள் கிராமத்தில் உங்களை கொன்று குவிக்க வருவான். திடீரென கோவிலில் மண்டபத்திலிருந்து கருப்பன் வந்தான். உடல் முழுவதும் கருப்பு நிறத்திலும் சிவந்த கண்களும் கையில் பெரிய வீச்சருவாளுடன் அங்கு வந்தான். அவன் கர்ஜனையும் கேட்டது. கிராமத்து பசுக்களும் மாடுகளும் கூட பயந்து ஓடின. யாரடா சத்தியத்தை கையாண்டது? யாரடா என் கோவிலின் புண்ணியத்தை கெடுத்தது? அந்த இரவில் பழனி தனது வீட்டில் இருந்தபோது வெளியில் யாரோ கதவை தட்டினார்கள். பழனி, வெளியே வா, நீ தப்பிக்க முடியாது. பழனி பயத்தில் கதவை திறக்க கருப்பசாமி கருப்பன் அங்கே நின்றான். நீ கோவிலின் புனிதத்தை அவமதித்ததற்காக உன் உயிரை எடுக்க வந்துள்ளேன் என்று கருப்பசாமி கூறியது. அவன் கதறி மன்னிப்பு கேட்டான். ஆனால் கருப்பன் தன் அரிவாளால் அவன் நெற்றியை ஒரு அடியாக ரெண்டாக பிளந்து அவன் இறைச்சியை வெட்டி அகற்றினார். பழனி இறந்தான். அடுத்த நாள் கிராமத்து மக்கள் சடலத்தை பார்த்து அதிர்ந்தனர். பழனியின் உடம்பு முழுவதும் அரண்மனையின் சுவர்கள் மீதும் கோபத்தில் எழுதிய மந்திரங்களை கண்டனர். இனி யாராவது தர்மத்தை மீறினால் என் கோபம் இவ்வளவு எளிமையாக இருக்காது என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அந்த நாளைக்கு பிறகு வெட்டாரி கிராமத்து மக்கள் கருப்பசாமியை மிகவும் பக்தியுடன் பயத்துடனும் வழிபட்டார்கள். ஆடாதீங்கடா, என் குலசாமி கருப்பன் வருவான். நீதிக்கு எதிரான ஒவ்வொருவரும் குரலுக்கும் கருப்பன் நிச்சயமாக கை கொடுப்பான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை காண நம் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.